எத்துணை முறை இந்த 50 பாட்டுல மரணம், பிறவான், இரவான், உதியா, மரியான் எத்தனை முறை சொல்லிடுறார் அருணகிரிநாத பெருமான். அப்ப இது ஒரு முக்கியமான சத்தியம். ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறு உளதோ. ஆறு ஆறையும் நீத்துன்னா 6 6 36, 36 தத்துவங்களை சொல்றார். ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5. ஆன்ம தத்துவம் 24. ஆழ்ந்து சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும். ஞானேந்திரியம் 5, மெய், வாய், கண், மூக்கு, செவி. கர்மேந்திரியம் 5, ஆழ்ந்து கேளுங்க. நாக்கு, கை, கால், குதம், குறி. தன்மாத்திரைகள் 5, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அந்தக்கரணம் 4, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது சேர்ந்த 24 ஆன்ம தத்துவங்கள். அடுத்தது வித்யா தத்துவம். காலம், நியதி, கலை, வித்தை, ஆராகம், புருடன், மாயை, இந்த 7ம் வித்யா தத்துவம். சிவதத்துவம் 5, சுத்த வித்தை, ஈஸ்வர தத்துவம், சாதாக்கியம், விந்து, நாதம். 5, சுத்த வித்யா, ஈஸ்வரம், சாதாக்கியம், விந்து, நாதம். சிவதத்துவம் 5.